aswesuma எடுக்கிறவங்களுக்கு தான் எல்லாமே கொடுக்குறாங்க, எங்களுக்கு எதுவுமே இல்லையா? நாங்களும் அஸ்வஸ்மைக்கு தகுதியானவர்கள் தான், எங்களுக்கு aswesuma நிராகரிக்கப்பட்டு விட்டது, எங்களுக்கான கொடுப்பனவு இதுவரைக்கும் கிடைக்கல, அஸ்வஸ்மையில் தெரிவாகி இருக்கோம், ஆனால் கொடுப்பனவு எதுவும் கிடைக்கல இப்படின்னு சொல்லி ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். இது நீங்கள் அறிந்த விடயம். உண்மைக்குமாக பாதிக்கப்பட்ட எத்தனையோ குடும்பங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இவர்களுக்காக வேண்டிய ஒரு தீர்வாகத்தான் இந்த பாடசாலை மாணவருக்கான ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு இது வந்துடுச்சு. எப்போ விண்ணப்ப படிவம் நாங்கள் போடுற, எப்போ எங்களுக்கான விண்ணப்ப படிவம் கிடைக்கும்னு சொல்லி ஏராளமானவர் கேட்டுக்கொண்டிருந்தாங்க. உங்களுக்கான இந்த ஆறாயிரம் ரூபாய்க்கான விண்ணப்ப படிவம் வந்துட்டு எவ்வாறு நீங்கள் இந்த விண்ணப்பத்தை போடுறங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். யாரும் வந்துட்டு குழப்பிக்கொள்ள தேவையில்லை. எங்களுக்கும் அந்த அப்ளிகேஷன் போம் தாங்க, எப்படி நாங்கள் இதுக்கான அப்ளிகேஷனை போடுறேன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தால், அதாவது aswesuma உங்களுக்கு கிடைக்காம நீங்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தால், உங்களுடைய பிள்ளைகள் பாடசாலைக்கு கல்வி கற்பவர்களாக இருந்தால், நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதில் பூரண தெளிவு கிடைக்கும். அதன் பிறகு நீங்கள் அதன்படி நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ பார்த்ததுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அதன்படி நீங்கள் செய்வீர்களேயானால் உங்களுடைய செயற்பாடுகளை உங்களுக்கான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லி நான் கூறிக்கொண்டு, hi everyone, I am Arsath. தெரியாததை தெரிந்து கொள்வோம் பாருங்கள். யாரெல்லாம் இதுவரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்கள். இது போன்ற பல தகவல்களை உங்களுக்கு இலகுவாக பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெளிவாகவும் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, வாங்க. இந்த ஆறாயிரம் ரூபா கொடுப்பனவு வந்துட்டு யாரெல்லாம் போடலாம்னு சொன்னால், aswesuma கொடுப்பனவு எடுத்துக்கொண்டு வந்த, அது மட்டும் இல்லாமலுக்கு பாடசாலை செல்கின்ற மாணவர்கள் வந்துக்கிட்டு இந்த கொடுப்பனவை எடுத்தவர்கள் இந்த அப்ளிகேஷனை போட்டுக்கொள்ள முடியாது. இது எவ்வாறு போடுறேன்னு சொன்னால் பாடசாலை அதிபர் ஊடாகத்தான் இந்த விண்ணப்பத்தை போட்டுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் உங்களுக்கு முதல்ல கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இதற்கான விண்ணப்ப படிவம் எதுவும் இல்லை. நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய பிள்ளைகள் வந்துக்கிட்டு இரண்டாம் தரத்தில் கல்வி பயில்களாக இருந்தால் அடுத்த இந்த வருஷம் இரண்டாம் தவணைக்கு அவர் போகிறாரு என்று சொன்னால் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். இந்த வருடம் இரண்டாம் தரத்தில் அவர் கல்வி பயில தகுதியானவராக இருந்தார். அதே மாதிரி அடுத்த இந்த வருடம் தரம் பதினொன்றில் கல்வி பயிர் பயில்பவராக இருந்தால் பதினொன்றாம் தரம் தான் அவர் படிக்கிறார். எக்ஸாம் எழுதக்கூட எழுதுறவர் இல்லை. இந்த வருஷம் எக்ஸாம் சிட் பண்ணுறவராக இருக்கக்கூடாது. இந்த வருடம்தான் பதினொன்றாம் தரம் அவர் கல்வி கற்பவராக இருக்க வேண்டும். தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். நீங்கள் எங்களை பிள்ளைகளுக்கு இப்போ தான் அவர் மொண்டிசேரிக்கு போகிறாரு, அடுத்த வருடம் தான் முதலாம் ஆண்டு படிக்கிறார், நாங்களும் விண்ணப்பிக்கலாமான்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பீங்க. ஆகவே தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். இந்த வருடம் ரெண்டாம் தரத்தில் கல்வி பயின்ற பிள்ளைகள் இருப்பீர்கள் இருப்பார்களேயானால், அதே மாதிரி இந்த வருடம் பதினோராம் தரத்தில் கல்வி பயின்ற பிள்ளைகள் இருப்பார்களானால் உங்களுக்கான விண்ணப்பத்தை நீங்கள் பாடசாலை அதிபர் ஊடாகத்தான் போட்டுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி சில வரையறைகள் இருக்குது, உங்களுக்கான என்னென்ன தகமை இருக்கணும்னு சொல்லி அவங்க பின்னால் சுற்றறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதை நான் தெளிவாக உங்களுக்கு விளங்கப்படுத்தியிருக்கிறேன். நீங்கள் அதை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால், பூர்ணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதில் ஒரு தெளிவு கிடைக்கும். ஸோ வாங்க அந்த சுற்றறிக்கையில் என்னத்தை குறிப்பிட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.
இதான் அந்த சுற்றறிக்கை. ஆறாயிரம் ரூபா கொடுப்பனவு வழங்கப்பட்ட இருக்கிறவங்களுக்கான ஒரு சுற்றறிக்கை என்ன செஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் வெளியிட்டிருக்கிறாங்க கல்வி திணைக்களத்தினால. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, யார் யாருக்கு இந்த இதுக்கு வந்துச்சு தகுதி, யாரெல்லாம் இதுக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி இதில் தெளிவாக போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமலுக்கு என்னென்ன தேவைங்கிறதையும் இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. என்ன செஞ்சுக்க இல்லாமலுக்கு என்ன செஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னால் இதை ஒரு அப்ளிகேஷன் ஊடாகத்தான் நினைக்கிற இதை என்ன செஞ்சுக்கிறாங்க, பூர்ணப்படுத்தணும்னு சொல்லி செஞ்சுக்கிறாங்க. இதுக்குன்னு சொல்லி ஒரு தனியாக அப்ளிகேஷன் விண்ணப்ப படிவங்கள் எதுவுமே இல்லை. இது வந்துட்டு முழுக்க முழுக்க ஆன்லைன் ஊடாகவே என்ன செய்வாங்கன்னு சொன்னால் பதிவு செய்வாங்கங்கிறத நான் உங்களுக்கு முன்கூட்டியே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். மறுபடியும் அதில் தலைப்பு என்ன சொல்லி போட்டிருக்காங்கன்னு சொன்னால் பாடசாலை பிரிவினா மாணவர்களுக்கு பாடசாலை காகிதங்களை கொள்வனவு செய்வதற்காக வவுச்சர்களை வழங்கும் நிகழ்ச்சி திட்டம்னு சொல்லித்தான் என்ன செஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னால் தலைப்பு போட்டிருக்கிறாங்க. இதில் மிக முக்கியமாக நம்ம என்னத்தை பார்ப்போம்னு சொன்னால் பாருங்கள், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்த வந்துடுச்சு. இது வந்துட்டு ஆறாயிரம் ரூபா கொடுப்பனவு வந்துட்டு என்ன செய்யப்படுறாங்கன்னு சொன்னால் பாடசாலை மாணவர்களுக்காக வேண்டி கொடுக்கப்பட இருக்கின்ற ஒரு கொடுப்பனவு தான்ங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அதில் ரெண்டாவதாக என்ன போட்டிங்கன்னா இவ் அனுகூலத்தை பெற்றுக்கொள்ள தகுதி பெறும் மாணவர்களை பதிவு செய்வதற்காக மாணவர் உதவி பாடசாலை புத்தகங்கள் மற்றும் வழங்கல் சேவை சோசியல் புக் அண்ட் சப்ளைஸ் எனும் மென்பொருள் மூலம் வசதி அளிக்கப்பட்டுள்ளது என்பதுடன் வவுச்சர்களை வழங்கும் செயல்முறையினை இவ் ஆலோசனை கையேட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள ஆலோசனைகளுக்கு அமைய மேற்கொள்வது கட்டாயமாகும். இது என்னென்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால் ஸ்கூல் புக்ஸ் அண்ட் சப்ளைஸ்ன்னு சொல்லி ஒரு என்ன செஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னால் ஆன்லைனூடாக விண்ணப்பத்தை போட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பை என்ன செஞ்சுக்கிறாங்க, உருவாக்கிக்கிறாங்க. இதுக்குன்னு சொல்லி நீங்கள் ஃபோம் போயிட்டு கடையிலையோ எங்குமோ சரி ஃபோம் போட்டு போடுறதில்லை. இது என்ன முழுக்க முழுக்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஆன்லைன் ஊடாகத்தான் அப்ளிகேஷனை ஃபில் பண்ண செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கான ஏற்ற மாதிரி தான் இந்தங்கிற இதை சிஸ்டத்தை செஞ்சுக்கிறாங்க. அப்போ அதனால் நீங்கள் என்ன செஞ்சிடக்கூடாதுன்னு சொன்னால் எதுக்கான ஃபோமை தாங்கன்னு சொல்லிட்டு கேட்டு நிற்கிறதில்ல. இது வந்துட்டு முழுக்க முழுக்க ஆன்லைன் ஊடாகத்தான் இந்த அப்ளிகேஷனை என்ன செய்யணும், ஃபில் பண்ணணும். இது நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் தன்னிச்சையாக இதை விண்ணப்பத்தை போட்டுக்கொள்ள முடியாது. இந்த விண்ணப்பத்தை யாரு போடலாம்னு சொன்னால் அதிபர் ஊடாகத்தான் இந்த விண்ணப்பத்தை போடணுங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம்ங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதுக்காக வேண்டி நாங்கள் தான் இன்னைக்கு போட போகிறோம் அப்ளிகேஷன் ஃபார்ம், இதில் லிங்கை தாங்கன்னு சொல்லி கேட்டுக்கு நிற்கிறதில்ல. இதுக்கு நீங்கள் போடவும் இல்லை, நானும் கூட போடவே இல்லை. இது யார் போடணும்னு சொன்னால் பாடசாலையில் இருக்கிற அதிபர் மாத்திரம்தான் என்ன செய்யலாம்னு சொன்னால் அவருடைய இரகசிய இலக்கத்தை பயன்படுத்தி, குறியீட்டு இலக்கத்தை பயன்படுத்தி, அவருடைய தொலைபேசி இலக்கத்தையும் பயன்படுத்தி என்ன செய்யணும், அதுக்குள்ள உள்ளிணைந்து உங்களுக்கான விண்ணப்பத்தை போட கொள்ள முடியுங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அடுத்தது பாருங்க என்ன செஞ்சுக்கிறோம்னு சொன்னால் மூணாவதாக என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்கன்னு சொன்னால் இந்த நிகழ்ச்சி திட்டத்தின் மூலம் பாடசாலையில் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை முன்னூறு அல்லது அதற்கு குறைவான அரச பாடசாலைகளின் அனைத்து மாணவர்களும் அனைத்து பாடசாலைகளிலும் கல்வி கற்கும் சிறுவர் அபிவிருத்தி நிலையங்களிலிருந்து வருகை தரும் மாணவர்களும் அரசு அனுமதி பெற்ற பிரிவினாக்களை கல்வி கற்கும் பிக்குமார் அல்லாத மற்றும் பிக்குமார் என அனைத்து மாணவர்களுக்கும் இதனூடாக அனுகூலம் பெற உள்ளனர். இப்போ இதில் என்னத்தை குறிப்பிட்டிருக்கிறாங்கன்னு சொன்னால் பிக் இந்த முந்நூறுக்கு குறைவாக இருக்கிற பாடசாலை இருக்குது தானே, சில ஸ்கூலில் வந்துட்டு பா மொத்தமே ஒரு இருநூறு பிள்ளைகள் தான் இருக்கும், அல்லது முந்நூறு பிள்ளைகள் அல்லது இருநூற்றி ஐம்பது பிள்ளைகள் அல்லது நூறு பிள்ளைகள் அப்படி தான் இருக்கும். அவ்வாறான பாடசாலை இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் என்ன செய்யட்டாம்னு சொன்னால் இந்த விண்ணப்பத்தை போடலாம்னு சொல்லி என்ன செய்கிறாங்கன்னா குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக என்னத்தை சொல்கிறாங்கன்னு சொன்னால் இந்த முந்நூறு இதுக்குள்ளே இருக்கிற பிள்ளைகள் இருக்கிற இதில் வந்துட்டு அஸ்வஸ்மையில இருந்து இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனை எடுத்தவங்களுக்கு கொடுத்துடக்கூடாங்கிறத என்ன செஞ்சுக்கிறாங்க, ஹைலைட்டாக காட்டிக்கிறாங்க இந்த நாலாவது பந்தியில். ஆகவே நீங்கள் தெளிவாக இந்த உங்களோட பேர் தான் இந்த உங்களோட பேர் தான் இந்த உங்களோட பாடசாலையில் பின்தங்கிய பா கிராமங்களில் முந்நூறு அல்லது அதுக்கு குறைவான பிள்ளைகள் தான் என்ன செய்வாங்கன்னா கல்வி கற்பாங்க. ஆதலால் நீங்கள் என்ன செஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம அஸ்வஸ்மையிலையும் எடுத்துக்கிட்டு இதுலையும் எடுக்கலாம்னு சொல்லி நினச்சிடக்கூடாது. ஆகவே நீங்கள் அதிபராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் இதை பார்க்குறவர்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. அஸ்வஸ்மையில் இருக்கிறவங்க அவங்களுடைய பிள்ளைகள் வந்துட்டு ஆறாயிரம் கொடுப்பனை எடுத்திருப்பார்களே ஆனால் இதற்கு அவங்க விண்ணப்பிக்க முடியாதுங்கிறத அவங்க இதில் என்ன செஞ்சுக்கிறாங்க குறிப்பிட்டிருக்கிறாங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். அடுத்தது பாருங்க, நாலாவதாக பாடசாலை மாணவர்களை தெரிவு செய்தல் மற்றும் பதிவு செய்வதற்கான ஆலோசனைகள் சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதில் என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா சில ஆலோசனைகளை குறிப்பிட்டிருக்கிறாங்க. என்னென்ன ஆலோசனைங்கிறத நம்ம வாங்க பார்க்கலாம். அப்போ பாடசாலை மாணவரை தெரிவு செய்கிற முறை என்ன எப்படிங்கிறதுக்கான ஆலோசனை என்னென்ன குறிப்பிட்டிருக்கிறாங்கன்னு சொன்னால் aswesuma அனுகூலங்களை பெற்றுக்கொள்ள உரித்துடைய குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு ஏற்கனவே பாடசாலை காகிதங்களை கொள்வனவு செய்வதற்கான கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டுள்ளதால் முன்னூறு அல்லது அதற்கு குறைவான பா மாணவர்களை கொண்ட பாடசாலைகளில் இருந்து தெரிவு செய்யப்படும் மாணவர்கள் aswesuma அனுகூலங்களை பெற்றுக்கொள்ள உரித்தற்ற குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களாக இருத்தல் வேண்டும். ஆகவே இதில் பாருங்க, நம்ம ஏற்கனவே சொன்னதை இதில் சுட்டி காட்டிருக்காங்க. அதாவது முந்நூறு பேர் இருந்தாலும் கூட aswesuma அவங்களுக்கு இருக்குமாக இருந்தால் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாங்கிறத அவங்க சுட்டி காட்டிக்கிறாங்க. ஆகவே இந்த அஸ்வஸ்மையில் இருக்கிறவங்க இந்த ஆறாயிரம் கொடுப்பன அடுத்தவங்க மறுபடியும் இதற்கு விண்ணப்பத்தை போடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு நிற்கக்கூடாதுங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதிபர்களை போயிட்டு நீங்கள் கஷ்டத்தில் உள்ளாக்க வேண்டாம். ஆகவே இதை நீங்கள் தெளிவாக அந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். aswesuma இல்லாமலுக்கு இருப்பாங்க சிலர், அஸ்வஸ்மைக்கான தகுதி இருக்கும் அவங்களுக்கு, வறுமை கோட்டுக்குள் இருப்பாங்க, அவங்களுக்கு இருப்பாங்க. அப்படியான ஆட்கள் இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க என்ன செய்யலாம்னு சொன்னால் அதிபரை சந்தித்து அல்லது அவங்களுடைய பாடசாலை மா ஆசிரியரை சந்தித்து சொன்னீங்கன்னு சொன்னால் சில சில நேரத்தில் அவங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அப்படியானவர்கள் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் உங்களுக்கான இந்த ஆறாயிரம் ரூபா உங்களோட பிள்ளைகளுக்கான ஆறாயிரம் ரூபா கொடுப்பனவு கிடைக்குங்கிறத நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அடுத்தது பாருங்க என்ன சொல்லி இருக்கிறாங்கன்னு சொன்னால், பாடசாலைகளில் கல்வி கற்கும் சிறுவர் அபிவிருத்தி நிலையங்களிலிருந்து வருகை தரும் மாணவர்களுக்கு இவ் அனுகூலத்தை வழங்கும் பணிகள் சிறுவர் அபிவிருத்தி நிலையங்களூடாக மேற்கொள்ளப்பட உள்ளதால் அம்மாணவர்களது தகவல்களை இது உள்ளடக்கப்படலாகாது. அப்ப இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, இந்த பாடசாலையில கல்வி கற்கின்ற சிறுவர் அபிவிருத்தி நிலையங்களிலிருந்து வருகை தரும் மாணவர்கள், அதாவது சில பிள்ளைகள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா சிறுவர் அபிவிருத்தி நிலையத்திலிருந்து என்ன செய்வாங்கன்னா கல்வி கற்கிறதுக்கு வருகை தருவாங்க. அப்படியானவங்களை இந்த அப்ளிகேஷனுக்குள்ள உள்வாங்க கூடான்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்ப அதிபர்கள் என்ன செய்யலாம்னு சொன்னா இதுக்குள்ள அவர்களை சேர்க்கக்கூடாது. அதை வந்துட்டு யாரு செய்வாங்கன்னு சொன்னா சிறுவர் அபிவிருத்தி நிலையத்திலிருந்து செய்வாங்கங்கிறத இதுல அவங்க சுட்டி காட்டிக்கிறாங்க. ஆகவே அதிபர்கள் அப்படி பார்ப்பீர்களே ஆனால் இந்த வீடியோவை தெளிவாக நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். அவர்களுக்கான விண்ணப்பத்தை அவர்களுடைய சிறுவர் அபிவிருத்தி நிலையங்களூடாக செய்வாங்கங்கிறத நீங்கள் குறி தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். ஏன்னா அவர்களும் செய்து நீங்களும் செய்தீங்கன்னா ரெண்டு டபுள் என்ட்ரியாக வரக்கூடும். அதாவது ஒருத்தர் ரெண்டு கொடுப்பனவு எடுக்கிறதுக்கான இதுகளும் ஏற்படக்கூடும். ஆகவே இதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும்ங்கிறது நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும்னு சொல்லி நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே மாதிரி பாருங்க, ஐந்தாவதாக என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால், பிரிவனாக்களில் கல்வி கற்கும் பிக்குமார் அல்லாத அல்லது பிக்குமார்களான மாணவர்களை தெரிவு செய்வதற்கு பதிவு செய்வு செய்வதற்குமான ஆலோசனைகள். இப்ப பிரிவனாக்கள்ல கல்வி கற்கின்ற பிக்குமார் அல்லாதவர்கள் இருக்காங்களாம், பிக்குமார்களும் இருக்காங்களாம். அவ்வாறானவர்களுக்கு என்ன ஆலோசனை என்று சொல்லி அதை சிலதை குறிப்பிட்டிருக்கிறாங்க. பிரிவினாக்கள கல்வி கற்கும் அனைத்து பிக்குமார் அல்லாத மற்றும் பிக்குமார்களான மாணவர்களை தெரிவு செய்தல் மற்றும் அத்தகவலை முறைமையினுள் உள்ளீடு செய்தல் ஆகிய பணிகள் அனைத்து பிரிவினாதிபதி பிக்குமார்களால் மேற்கொள்ளப்பட வேண்டும். இதெல்லாம் வந்துட்டு அதிபர் செய்யறதுல இந்த பிக்குமார்களுடைய தலைவர்கள் அவங்க இருக்கிறவர்கள் இதை செஞ்சு கொள்வாங்க. அந்த பிக்குமார்களுக்கான இதுகளை எல்லாம் அவர்கள் செஞ்சு கொள்வார்கள். அதே அதே மாதிரி அந்த ரெண்டாவது பாருங்க, அஞ்சுல ரெண்டு என்ன சொல்லிக்கிறாங்கன்னு சொன்னா, பிக்குமார்களான மாணவர்களை பதிவு செய்யும் போது தாய் தந்தை பாதுகாவலின் தகவல்களை உள்ளீடு செய்யப்பட வேண்டிய இடத்தில் அப்பிக்குமார்களின் உரித்தான விகாரையின் பிரதான பிக்குமார்களின் தகவல்களை உள்ளீடு செய்தல் வேண்டும். அதாவது இதுல என்னத்தை சுருக்கமாக சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, இந்த அஞ்சு ரெண்டுல வந்துட்டு என்னத்தை குறிப்பிட்டிருக்காங்கன்னா, இந்த பிக்குமார்களை வந்துட்டு பதிவு செய்யறேன்னு சொன்னா அவர்களுடைய தாய் தந்தையுடைய விவரத்தை போடாமலுக்கு அந்த பிக்குமார்களுடைய தலைவருடைய விவரத்தை போட்டுக்கொள்ளுங்கன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி அஞ்சுல மூணை பாருங்க. இந்த பி பிரிவனாக்களை கல்விக்கும் பிக்குமார் அல்லாத மாணவர்கள் இருப்பாங்க தானே, அவங்களுக்கு அந்த பதிவை போடும்போது, விண்ணப்பத்தை போடும்போது ஆன்லைனில் அவங்களுடைய தாய் தந்தைங்களுடைய பேர் விவரத்தை என்ன செய்யணுமா அப்படின்னு சொன்னால் உள்ளீடு செய்ய வேண்டும்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி அஞ்சு நாளில் பிரிவனாக்களில் கல்வி கற்கின்ற aswesuma அனுகூலங்களை பெற்றுக்கொள்கிற உரித்தான குடும்பங்களும் இருக்குப்பாங்க. ஆதலால் அஸ்வஸ்மைக்கில் இருக்கிறவங்களை விட்டுட்டு அஸ்வஸ்மைக்கு இல்லாமலுக்கு இருப்பாங்க தானே தகுதியா, அவங்களுடைய இதை சேர்த்து கொள்ளுங்கன்னு சொல்லித்தான் இதில் என்ன செஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னால் அஞ்சு நாலில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆகவே அந்த அஸ்வஸ்மையில் எடுத்தவங்களுக்கு இல்லைங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதாவது இந்த பிக்குமாரில் அல்லாதவர்கள், பிரிவனாக்கள் இருக்கிற பிக்குமார் அல்லாதவர்களுடைய குடும்பங்கள் aswesuma இருந்தாலும் அவங்களுக்கு வந்துட்டு அந்த கொடுப்பனவு கொடுக்கப்பட்டிருக்கும். ஆதலால் இவங்களை போட்டுக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதில் பாருங்க, இந்த ஆறாவது குறிப்பிட்ட வவுச்சர்களை வழங்குவதற்கான மாணவர்களை பதிவு செய்கிற எப்படின்னு சொல்லி இப்போ அனுகூலத்தை பெற்றுக்கொள்வதற்கு உரித்தான மாணவர்களை பதிவு செய்யும் பணிகள் நிகழ்நிலை மூலமாக மேற்கொள்ளப்படும். அதாவது உங்களுக்கு ஃபோம் நீங்கள் வேண்டி அதை நிரப்பி கொண்டு போய் கொடுக்கறது இல்லை. நிகழ்நிலை என்று சொன்னால் ஒன்லைன் ஊடாக என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அதிபர் என்ன செய்வார், உங்களுடைய விவரங்களை அதில் என்டர் பண்ணி அவர் அதை என்ன செஞ்சுக்குவான்னு சொன்னால் பூர்ணப்படுத்துவார். ஆதலால் நீங்கள் எந்த விண்ணப்பமும் நிரப்ப வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட பிள்ளைகளுக்காக வேண்டி எந்த விண்ணப்பத்தையும் போடல. உங்களோட அதிபரே உங்களோட பிள்ளை தகுதியான ஆளாக இருந்தால் அவர் அதை விவரத்தை அவருடைய பாஸ்வேர்டு ஊடாக ஆன்லைன் உள்ள அவர் அதை என்டர் பண்ணி அதை அதை உரிய திணைக்களத்துக்கு அனுப்புகிற வசதியை தான் என்ன செஞ்சுனா செஞ்சுருக்காங்க. உரிய பதிவு செய்தல் செயற்பாட்டிற்காக கையடக்க தொலைபேசிகள், கணனிகள், இந்த இதை எப்படி செய்யலாம்னு சொன்னால் கையடக்க தொலைபேசிகள், கணனிகள், லேப்டாப் கணனிகள் போன்றவற்றை பயன்படுத்தி இதை என்ன செஞ்சலாம், அந்த விண்ணப்பத்தை போட்டுக்கொள்ள முடியுங்கிறது இது அதிபருக்கு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் போயிட்டு நான் அந்த லிங்க் அனுப்புங்க, நான் விண்ணப்பம் போட போகிறேன்னு சொல்லிட்டு தயவு செய்து கேட்கக்கூடாது. மாணவர்களை பதிவு செய்யும் போது உள்ளீடு செய்யப்பட வேண்டிய தகவல்கள் மற்றும் மென்பொருளை பயன்படுத்துவதற்குரிய தொழில்நுட்ப ஆலோசனைகள் இணைப்பு ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளன என்று சொல்லி குறிப்பிட்டாங்க. இதை எப்படி உள்ளீடு செய்கிற என்று சொல்லி இந்த அதிபருக்கு அதை சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அதை எப்படிங்கிறத நம்ம இதற்கு பிறகு வர வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி பாருங்க, இதற்கு தெரிவு செய்யப்பட்ட பாடசாலை மாணவர்கள் மற்றும் பிரிவினாக்களை கல்வி கற்கும் பிக்குமார் அல்லாத பிக்குமார்களான மாணவர்களது தனிப்பட்ட தகவல்கள் பாடசாலைகளை பிரிவினாக்களை பேணப்பட வேண்டும் என்பதுடன் மாணவர் உதவி, பாடசாலை புத்தகங்கள் மற்றும் வழங்கல் சேவைகள் மென்பொருள் முறைமையினுள் தரவுகளை உள்ளீடு செய்து மாணவர்களை பதிவு செய்யும் பணிகள் அதிபர்கள், பிரிவினாதிபதிகள் மேற்கொள்ளப்படல் வேண்டும் சொல்லி இதிலே குறிப்பிட்டாங்க. பாடசாலை மாணவர்கள் தகவல்களை முறைமையினுள் உள்ளீடு செய்த பின்னர் அத்தகவல்களை உறுதி செய்வதற்குரிய வெரிஃபிகேஷன் பயணிகளை கோட்டக்கல்வி பணிப்பாளரின் உதவியுடன் வலயக்கல்வி பணிப்பாளர் மேற்கொள்ள வேண்டும். இப்போ அதிபர் என்ன செய்யணும்னு சொன்னால் விண்ணப்பத்தை போடலாம், ஆனால் அதை ரத்து செய்கிறதும் அதை அங்கீகரிக்கிறது வந்துடுச்சு யாருக்குன்னு சொன்னால் கோட்டக்கல்வி பணிப்பாளருக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க, அதாவது கொடுத்துக்கிறாங்க. இப்போ விண்ணப்பத்தை அவர் போடலாம், ஆனால் அந்த விண்ணப்பத்தை போட்டாலும் எத்தனை விண்ணப்பத்தை போட்டாலும் அந்த இதை வந்துடுச்சு நிராகரிக்கிறது, இப்போ உங்களுக்கு கொடுக்கலாமா இல்லையாங்கிறத தீர்மானிக்கிறது யாருன்னு சொன்னால் கோட்டக்கல்வி பணிப்பாளருங்கிறத இதில் அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஆகவே நீங்கள் அதிபர் எத்தனை பேருக்கு போட்டாலும் அதை வந்துடுச்சு ரத்து செய்கிறதுக்கான அதிகாரம் கோட்டக்கல்வி பணிப்பாளருக்கு இருக்குங்கிறதையும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளணும். அடுத்தது பாருங்கள், அந்த ஏழாவது என்னத்தை குறிப்பிட்டிருக்கிறாங்கன்னு சொன்னால் இந்த ஏழாவது பாருங்க, இந்த ஏழாவது வசனத்தில் குறிப்பிட்டிருக்கிறாங்க மாணவர் உதவி பாடசாலை புத்தகங்கள் மற்றும் வழங்கல் சேவை என்று சொல்லிட்டு ஷியதர ஸ்கூல் புக்ஸ் அண்ட் சப்ளைஸ் மென்பொருளை பயன்படுத்தி மாணவர்கள் பதிவு செய்தல் தொடர்பிலான அடிப்படை விடயங்கள்னு சொல்லி குறிப்பிட்டாங்க. அதாவது எப்படி இதை நீங்கள் அப்ளிகேஷனை ஆன்லைனில் போடுறங்கிறத குறிப்பிட்டாங்க. அதில் ஏழில் ஒன்று போட்டுக்கிறாங்க. அதிபர்கள் பிற பிரிவனாதிபதிகள் W W W dot aswesuma dot S S N dot G O V dot L K மூலம் இம்மாணவர்கள் உதவி வெப் அப் இனுள் பிரவேசித்து அணுகுங்களை உரித்தான மாணவர்களை அனுகூலம் உரித்தானவர்களுக்கான கணக்கின் கீழ் பெனிஃபிஷரி அக்கௌண்ட் பதிவு செய்ய வேண்டும் என்பதுடன் ஒவ்வொரு மாணவரதும் தரவுகளை அனுகூலம் உரித்தானவர்களுக்கான கணக்கில் தனித்தனியாக உள்ளீடு செய்தல் வேண்டும். அனுகூலம் உரித்தானவர்களை பதிவு செய்யும் போது அவர்களால் வழங்கப்படும் தொலைபேசி இலக்கத்தை அடுத்த கட்ட செயற்பாடுகளின் போது தனக்குரிய பதிவு செய்யப்பட்ட கணக்கினுள் பிரவேசிப்பதற்காக பயன்படுத்த வேண்டும் என்பதுடன் அது தொடர்பில் அவர்களை அறியப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. மேற்படி முறைமையினுள் பிரவேசிப்பதற்கு அவசியமான ஓடிபி ஒன் டைம் பாஸ்வேர்ட் தகவல்கள் உரிய பாடசாலை அதிபர்களது தனிப்பட்ட தொலைபேசி இலக்கத்துக்கு மாத்திரம் அனுப்பி வைக்கப்படும் என்பதால் இதற்காக தரவுகளை சேகரிக்கும் சந்தர்ப்பத்தில் தனது சரியான தொலைபேசி இலக்கத்தை அதிபர் வழங்க வேண்டும். அனுகூலம் உரித்தானவர்களை பதிவு செய்யும் போது உரிய மாணவரது தாய் தந்தை பாதுகாவலரின் தேசிய அடையாள அட்டை நகல் பிரதி ஒன்றை வகுப்பாசிரியமிருந்து பெற்று அத்தகவல்கள் சரியானவை என்பதை உறுதிப்படுத்தி கொண்ட பின்னர் முறைமையினுள் தகவல்களை உள்ளீடு செய்தல் வேண்டும். அனுகூலம் உரித்தானவர்களை பதிவு செய்வதற்கான இறுதி திகதி வந்துட்டு குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த விண்ணப்பம் வந்துட்டு இறுதி திகதி க்ளோஸ் க்ளோஸ் ஆகிறதுக்கான திகதி இந்த மாதம் முதலாம் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதியாகும் என்பதுடன் அன்றைய திகதியின் பின்னர் தகவலை உள்ளீடு செய்வதற்காக முறைமையினுள் பிரவேசிப்பதற்கு அனுமதிக்கப்பட மாட்டாது என்று சொல்லி இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. பாடசாலை காயாகி கொள்வனவு செய்வதற்கு நிகழ்நிலை முறைமையினூடாக கல்வி அமைச்சில் பதிவு செய்துள்ள வியாபார நிறுவனங்களூடாக மாத்திரமே மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதையும் மாணவர்களுக்கு அறிய தர கொடுக்க அறி அறிவிக்கிறாங்க. அதாவது காசாக கொடுக்க மாட்டாங்க, உங்களுக்கு பவுச்சர் தான் தருவாங்க. அந்த பவுச்சரை நீங்கள் உங்களை சில இது கடைகளை நியமிச்சிருப்பாங்க, அந்த கடைகளில் கொடுத்து உங்களுக்கு தேவையான நீங்கள் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்ததாக பாருங்கள், அந்த அதிபர்கள் வந்துடுச்சு எப்படி இதை என்ன செஞ்சு கொள்ளலாம், எப்படி இந்த அப்ளிகேஷனை போடுறோன்னு சொல்லி இதில் ஒரு இது போட்டிக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்ன விலங்கு இதான் முகப்பு, ஸ்கூல் புக்ஸ் அண்ட் சப்ளைஸ்னு சொல்லி தான் இப்படி தான் அந்த வெப்சைட் இருக்கும். அதுக்குள்ளே போனோம்னு சொன்னால் அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அறிமுகம்னு சொல்லி சில இதில் போட்டிக்கிறாங்க. என்ன இருக்கு பாருங்கள், இதான் முறை. அதாவது இந்த அந்த அதிபர் பாடசாலை அதிபருடைய தொலைபேசி இலக்கம் வந்துட்டு என்ன செஞ்சிருப்பாங்கன்னு சொன்னால் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. அவருடைய தொலைபேசி இலக்கத்தை அடி டைப் பண்ணிவிட்டு அவர் கொடுத்தாருன்னு சொன்னால் அவருக்கு ஒரு ஓடிபி நம்பர் ஒன்று போகும் அவருடைய தொலைபேசி இலக்கத்துக்கு. அந்த இதை வந்துருச்சு என்ன செய்யணும்னு சொன்னால் அவர் அந்த பாஸ்வேர்டை டைப் பண்ணணும். அதை என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த ஓடிபிங்கிறத கிளிக் பண்ணணும்னு சொன்னால் அவருக்கு ஒரு நம்பர் போகும். அதன் பிறகு என்ன செய்வார்னு சொன்னால் அந்த ஓடிபி நம்பரை கொடுத்தாருன்னா அவருக்கு இவ்வாறு ஒரு விண்டோ அவருக்கு தோணும். இதில் பாருங்கள், பெனிஃபிஷரி அப்ரூவல்னு சொல்லி இருக்குது. இதை வந்துட்டு என்ன செய்வார்னு சொன்னால் ஃபில் பண்ணுவார். எப்படின்னு சொன்னால் பாருங்கள், சில்ட்ரன் இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கு பாருங்கள். இதுக்குள்ளே ஒரு பாடசாலையில் எத்தனை பிள்ளைகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்களோ அத்தனை பிள்ளைகளுடைய விவரங்களையும் என்ன செய்வார்னா இவ்வாறு அவர் ஒவ்வொன்றன் பின் ஒன்றாக இதை வர. இதில் என்னென்ன தகவல் கேட்டுக்கிறாங்கன்னு சொன்னால் பிள்ளையுடைய முழு பேர் கேட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி பிறந்த திகதி, அவர் ஆனா பெண்ணா, எத்தனையாவது வகுப்பு படிக்கிறாருங்கிறதையும் இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆகவே உங்களுக்கு இப்படி ஒரு டவுட் வரலாம். அப்போ முதலாம் தரத்தில் படிக்கிறவர் வந்துடுச்சு, இப்போ தான் முதலாம் தரத்துக்கு போகிறவர் விண்ணப்பிக்க இயலாதான்னு சொல்லி உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். அவர் விண்ணப்பம் இதுக்கு போட இயலாது. அதாவது இப்போ அவர் ரெண்டாம் தரத்தில் கல்வி பயில்கிறார், இந்த வருஷம் அவர் ரெண்டாம் த தரத்துக்கு போகின்றார்னு சொன்னால் அவருடைய இதுகளை நீங்கள் போட்டுக்கொள்ள முடியுங்கிறதை நான் உங்களுக்கு குறிப்பாக இதில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இதில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். கிரேட் ரெண்டுலேருந்து தான் ஸ்டார்ட்டே பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பேரண்ட்ஸுடைய விவரம் கேட்பாங்க. அதில் பாருங்க, அவருடைய முழு பேர் கேட்டிக்கிறாங்க. அதே மாதிரி அவர் இந்த பிள்ளைக்கு என்ன முறைங்கிறத கேட்டுக்கிறாங்க. இதில் எக்ஸாம்பிளுக்கு உதாரணத்தை சொல்ல போனால் மதர்னு சொல்லி ஒருத்தர் பேர் குடிச்சு, அதே மாதிரி அவரை மேல் ஃபீமேலாங்க ஃபீமேல்னு குடிக்கிறாங்க. அவர் தேசிய அடையாள இலக்கம். அதே மாதிரி நல்லா பாவனையில் இருக்கிற நீங்கள் ரெகுலராக பாவிக்கிற பிள்ளைகளுடைய தாய்மார்களோ தந்தைகளோ வந்துட்டு பாவிக்கிற தொலைபேசி இலக்கத்தை கொடுக்கணும். ஏன்னா உங்களோட தொலைபேசி இலக்கத்தை வைத்து தான் உங்களுக்கான விண்ணப்ப படிவங்களை வந்துட்டு என்ன செய்வாங்கன்னா சீர் செய்வாங்கங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதே மாதிரி பாருங்கள், அவங்க அந்த அப்ளிகேஷனை என்டர் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் இந்த பெனிஃபிஷரி இன்ஃபர்மேஷனை வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ண சொல்லும். அதை வந்துட்டு என்ன செய்வாங்கன்னா சரியா பிள்ளையாங்கிறத அவங்க உங்களோட தேசிய அடையாள போட்டோ காப்பி நீங்கள் கொடுப்பீங்களாக இருந்தால் அதை வைத்து உங்களுடைய பெற்றோருடைய விவரங்கள் சரியாக இருக்கிறதாங்கிறத அவங்க பார்த்து கொள்வாங்க அதிபர். அதே மாதிரி பார்த்துட்டு அதை கன்ஃபார்ம் பண்ணினாங்கன்னு சொன்னால் அதன் பிறகு என்ன செய்யணும்னு சொன்னால் அது யாருக்கு போகும், கோட்டக்கல்வி பணிப்பாளருக்கு அது போகும். அதை என்ன செய்வார்னு சொன்னால் அவர் அவருடைய தொலைபேசி இலக்கத்திலேருந்து அவரும் என்ன செய்வார், அவரை பாஸ்வேர்ட் நம்பரை அடிச்சு டைப் பண்ணிவிட்டு அதை தெரிஞ்சு அதுக்குள்ளே ஆகுவார். அதுக்கு பிறகு வந்துட்டு உங்களுடைய நீங்கள் அதிபர் போட்ட அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாம் வந்துக்கிட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் அவருடைய விண்டோவில் வந்துட்டு இப்படி தோன்றும். அதில் வந்துட்டு அவர் அப்ரூவல் கொடுக்காமலுக்கு இருப்பாருன்னா அந்த பெண்டிங் அப்ரூவல்னு சொல்லி இப்படி ஒவ்வொன்றாக வந்து கொண்டே இருக்கும். இதில் அவர் என்ன சொல்லணும்னு சொன்னால் இதை அவர் வந்துட்டு இது யாரோட பேர் என்ன விவரங்கிறத பார்த்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கோட்டக்கல்வி பணிப்பாளருக்கு இருக்குங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதே மாதிரி என்ன செய்யலாம்னு சொன்னால் இவ்வாறு அவர் வந்துட்டு அப்ரூவல் கொடுத்தாருன்னு சொன்னால் ஓகே இவர் தெரிவு செய்யப்பட்டவர்னு சொல்லி அப்ரூவல் கொடுத்தா அவருக்கு இவ்வாறு இருக்கு விண்டோ தோன்றும். அதே மாதிரி இப்போ கோட்டக்கல்வி பணிப்பாளர் வந்துக்கிட்டு அப்ரூவல் கொடுக்கலன்னு சொன்னால் இப்போ ஒரு பாடசாலை நிறைய மாணவர்கள் வந்துட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஒரு பாடசாலை இணைஞ்சிருப்பாங்க. அப்போ அவர் என்ன செய்யலாம், மொத்தமாக செலக்ட் பண்ணிவிட்டு அப்ரூவல் கொடுக்கலாம். இல்லைன்னு சொன்னால் ஒன்று ஒன்றாக பார்த்து என்ன செய்யலாம், வியூ பண்ணக்கூடிய வசதியை இதில் செஞ்சுருக்கிறாங்க. வியூ பண்ணிவிட்டு அவங்களுக்கு கொடுக்க தகுதி இல்லை, ஏதாவது ஒரு பிழைகள் இருக்குங்கிற பட்சத்தில் அதை அவர் ரிஜெக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி இப்போ சில தவறுகள் நடக்கக்கூடும். தேசிய அட்டை இலக்கத்தை வந்து பிழையாக டைப் பண்ணியிருக்கலாம், அல்லது ஏதோ தவறுகள் நடந்திருக்கக்கூடும் அதிபரினூடாக. அவ்வாறு இருக்கின்ற பட்சத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கின்ற பொழுது அது கோட்டக்கலை தெரிவு செய்யப்படு அதை தெரிவித்தாங்கன்னு சொன்னால் அதை வேறு என்ன செய்யலாம், ரிஜெக்ட் பண்ணிவிட்டு மீண்டும் ஒரு அப்ளிகேஷனை போடக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வசதிகள் இருக்குது. இங்கே பாருங்க, இவ்வாறு தான் இருக்கும். இந்த விவரத்தை இப்படி தான் கேட்டுக்கிறாங்க. என்னென்ன விவரம் கேட்டுக்கிறாங்கன்னு பாருங்கள். பேரண்ட்ஸ் டீட்டெயில்ஸில் வந்துக்கிட்டு பேர் கேட்டுக்கிறாங்க. அதே மாதிரி வந்துட்டு அவங்க பிள்ளைக்கு என்ன முறை, அதே மாதிரி தேசிய அட்டை இலக்கம், தொலைபேசி இலக்கம், அதே மாதிரி விலாசம், என்ன மாவட்டம், என்ன மாகாணம், என்ன பிரதேச செயலகம், எந்த பிரதேச இந்த கிராம பிரிவுங்கிறத எல்லாம் கேட்டுக்கிறாங்க. அதே மாதிரி பிள்ளையுடைய விவரத்தையும் கேட்டுக்கிறாங்க. பிள்ளையோட விவரமாக இருக்கும்போது பிறந்த திகதி, அதே மாதிரி அவர் ஆணா பெண்ணா, என்ன தரம்ங்கிறதையும் அதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆகவே இந்த விஷயம் இவ்வளோ தான் அவங்க கேட்டிருக்கக்கூடிய விஷயம். அதை வந்துட்டு என்ன செய்வாங்க, கோட்டக்காலி பதிப்பாளர் ஓகேன்னு சொன்னால் கன்ஃபார்ம்னு சொல்லி கொடுத்தாருன்னு சொன்னால் உங்களுக்கான இதுகள் வந்துட்டு என்ன செய்யப்படும்னு சொன்னால் உங்களுக்கான விண்ணப்பம் படிவங்கள் ஏ முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குங்கிறதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதன் பிறகு நீங்கள் வர வேண்டியதுதான். அதை உங்களுக்கு வந்துட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் உங்களுடைய பாடசாலையில் இருக்கிறவங்க அதை உங்களுக்கு அறிவிப்பு செய்வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நான் சுற்றறிக்கையும் வழங்கப்படுத்துகிறேன். அதே மாதிரி இந்த அதிபர்கள் வந்துடுச்சு எவ்வாறு இந்த அப்ளிகேஷனை பூர்ணப்படுத்தணும்னு சொல்லியும் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறேன். ஆகவே அதிபர்கள் மிக முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய விண்ணப்பத்தை நீங்கள் பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களை போடும்போது எந்தவித பிழைகளும் இல்லாமலுக்கு நீங்கள் பிள்ளைகளுடைய விண்ணப்பத்தை போட்டுக்கொள்ளணும். அதே மாதிரி பெற்றோர்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை நீங்கள் எட் பண்ணுற நீங்கள் சேர்க்கிற நீங்கள் தெளிவாக சரியான முறையில் சேர்த்துக்கொள்ள வேணும். என்று சொன்னால் அஸ்வஸ்மையில் வந்துட்டு ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் ஒன்று இரண்டு இலக்கத்தை மாற்றி நீங்கள் உள்ளீடு செய்வீர்களே ஆனால் அது வேறொருடைய நபராக இருந்து அந்த நபருக்கு aswesuma இருக்குமே ஆனால் இந்த நபர் வந்துட்டு பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டுங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஏற்கனவே அஸ்வஸ்மையில் பல பிரச்சனைகள் கோளாறுகள் வந்தது. அதே பிரச்சனைகள் நீங்களும் இந்த மாணவர்கள் மத்தியில் உண்டு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இதை பூர்ணப்படுத்த இருக்கின்ற அதிபர்களிடம் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். ஸோ ஆகவே இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கின்ற அதிபராக இருக்கலாம், ஆசிரியர்கள், பொதுமக்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இதை நீங்கள் உரியவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கோ. அப்போதான் அவர்களுக்கு இதில் ஒரு தெளிவு கிடைக்கும் என்று சொல்லி நான் கூறிக்கொள்கின்றேன். ஆகவே உங்களுக்கு இதில் எதுவும் டவுட்டுகள் இருக்குமே ஆனால் நீங்கள் கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்கள், அல்லது WhatsApp இல் இருக்கிற தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க, யாரெல்லாம் இதுக்கு விண்ணப்பம் போடலும் யாரெல்லாம் விண்ணப்பம் போடக்கூடாதுங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொண்டு இருக்கணும். நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு தடவை மீண்டும் பார்த்து கொள்ளுங்க என்னென்னத்தை நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம்னு சொல்லி. ஆகவே இதற்கு எந்த விண்ணப்ப படிவமும் இல்லை. இது ஆன்லைன் ஊடாகத்தான் முழுக்க முழுக்க பதிவிட வேண்டியது. அதுவும் அதிபர் ஊடாகத்தான் இந்த விண்ணப்ப படிவம் பூர்த்தி செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமலுக்கு இந்த அஸ்வஸ்மையில் இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கான கொடுப்பனவு இதுவரைக்கும் கிடைக்க பெற்றிருக்க மாட்டாது. அவ்வாறானவர்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் அவர்களுடைய அதிபர்களிடம் போயிட்டு அதற்கான தீர்வை நீங்கள் பெற்றுக்கொள்ள கூடியதாக இருக்கும். அதிபர் அவ்வாறு உடன்பாடில்லை என்று சொன்னால் உங்களுடைய கிராம நிலதாரி அல்லது சமூக சேவை பிரிவு உத்தியோகத்திடம் உங்களுக்கான aswesuma கொடுப்பன கிடைக்கலங்கிறத நீங்கள் உறுதிப்படுத்தி கொண்டு போய் கொடுத்தீங்கன்னு சொன்னாலும் உங்களுக்கான விண்ணப்பத்தை அவர்கள் போட்டுக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறத நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இதுவும் மீறி உங்களுக்கு எதுவும் சந்தேகங்கள் இருக்குமேனா நீங்கள் கமெண்ட்ஸில் அல்லது WhatsApp மூலம் தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கீங்களோ உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ உண்டாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.